ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். ஜூன் 4 வந்து எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வரப்போகுது. எல்லாரும் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, மார்க்கெட் வந்து மேலே போகுமா கீழே போகுமா, இதுதான் வந்து it's a million dollar questions. So election அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா it is a short term event. எலெக்ஷனில் இருக்க எலெக்ஷனுடைய அவுட்கம்மை பொறுத்து first 2-3 months or even 6 months வந்து மார்க்கெட்டுடைய வாலட்டிலிட்டி வந்து கொஞ்சம் கூடவே இருக்கும். ஏன்னா மார்க்கெட்டுக்கு வந்து டைரக்ஷன் தெரியல. அதாவது இதுவரையும் ஒரு கவர்மெண்ட் இருந்தது, அதுக்கப்புறமா அதே கவர்மெண்ட் வருதா அல்லது இன்னொரு கவர்மெண்ட் வருதான்னு தெரியல. சப்போஸ் வேறு கவர்மெண்ட் வந்ததுன்னா அவங்க ஃபாலோ பண்ணதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா, அல்லது எக்ஸிஸ்டிங் கவர்மெண்ட் இருந்ததுன்னா அந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தெளிவு கிடையாது மார்க்கெட்டுக்கு. அதனால் வந்து என்னென்னா மார்க்கெட் வந்து ஒரு 3 to 6 months வந்து மார்க்கெட் வந்து அதிகமாக வாலட்டிலிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நம்ம if you go back the history 99லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் 99, 2004, 9, 14, 19 எல்லாத்துலேயும் இந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் 5 எலெக்ஷன் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான வாலட்டிலிட்டி இருக்குது. But if you look at the after 5 years of election வந்து பார்த்திங்கன்னா 99ல் மட்டும்தான் வந்து சிங்கிள் டிஜிட் அடுத்த 5 வருஷத்தில் ஒரு 7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஏன்னா நடுவில் வந்து இந்த 2000 சொல்லிட்டு .com bubble வந்தது. ஸோ அந்த சமயத்தில் வந்து மார்க்கெட்டில் ரொம்பவே வந்து ஒரு அன்சர்டனிட்டி இருந்தது. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2004ஆக இருக்கட்டும், 2009, 14, 2019 இது எல்லாமே வந்து பார்த்தா மோர் தென் 10%க்கு மேலே தான் 5 இயர்ஸ் ரிட்டர்ன் இருக்குது. அதனால் இங்கேருந்து நெக்ஸ்ட்டு 5 இயர்ஸில் வந்து 10 to 12%ங்கிறது வந்து it's a no brainer if you look at the history. இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் வந்து என்னென்னு பார்த்தோன்னா, at the end of the day what is contributing to the stock market அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனி இன்றைக்கி வந்து இந்தியாவில் லாஸ்ட்டு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அல்லது லாஸ்ட் இயருக்கு முன்னாடி எப்படி ஒரு கம்பெனி பர்ஃபார்ம் பண்ணதோ அதை விட வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. Because நிறைய விஷயங்களை வந்து அடாப்ட் பண்ணுறாங்க. இன் டேர்ம்ஸ் ஆஃப் டெக்னாலஜியாக இருக்கட்டும், அல்லது ஒரு மேன் பவராக இருக்கட்டும், அல்லது பெட்டர் கவர்னன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாளுக்கு நாள் வந்து இம்ப்ரூவைஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் வந்து என்னென்னா ஒவ்வொரு கம்பெனியும் முன்னை விட இன்றைக்கி வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுதான் வந்து நமக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதை தவிர வந்து என்னென்னா முன்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதுன்னா மோஸ்ட்லி ஒரு மேனுஃபேக்சரிங் இருக்கும், அதுதான் வந்து மெயினாக இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ் இதெல்லாம் இருந்தது. இன்றைக்கி நிறைய வந்து டெக்னாலஜி எனேபிள்டு சர்வீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னாலஜி இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்கிறாங்க, மெஷின் லேர்னிங் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா பிஸ்னஸுடைய போக்கையே வந்து ஜஸ்ட் லைக் that மாற்றிடுறது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஜொமேட்டோ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னதுன்னா அது வந்து ஃபஸ்ட்டு வரும்போது நிறைய பேர் அதை வந்து என்னடா அது யார் போய் ஆர்டர் பண்ணி யார் சாப்பிடுவாங்க, நம்ம வந்து போனோன்னா சுட சுட சாப்பிட்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லோரும் everybody is ஈட்டிங் வந்து ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. ஜொமேட்டோவே என்ன பண்ணிட்டாங்கன்னா, அடுத்து அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து வேறு ப்ராடக்ட் ஏதாவது வாங்கணும் அப்படின்னதுனா கூட ஒரு மளிகை சாமான் இந்த மாதிரியானது கூட நாங்கள் டெலிவர் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு 5-10 இயர்ஸ்க்கு முன்னாடி இல்லை, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப மோஸ்ட் த்ரைவிங்காக இருக்குது. இந்த மாதிரி நிறைய இண்டஸ்ட்ரீஸ் வந்து புதுசு புதுசாக வந்துட்டுருக்கிறதுனால ஸ்டாக் மார்க்கெட் வந்து இன்ன வைப்ரண்ட் மோடில் இருக்குது. அதோடு இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ஸில் only 4% of the populations are only investing in a stock market. இன்னும் நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அந்த அவேர்னஸும் வந்து இன்றைக்கி நாளுக்கு நாள் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டர், இப்போ தான் வந்து உங்களுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்கு, அல்லது இப்போ தான் உங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை இருக்குது அப்படின்னா அந்த குழந்தையோட எஜுகேஷன், அப்போ உங்களுடைய ரிட்டையர்மெண்ட், இது எல்லாமே லாங் டேர்ம் இன் நேச்சர். அதெல்லாம் வந்து ஒரு 5 years, 10 years, 15 years, 20 years அந்த மாதிரி இருக்கும்போது இந்த எலெக்ஷனுடைய அவுட்கம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்லி மேட்டர்ஸ். இது வந்து ஒன்று. இன்னொரு விஷயம் நான் பார்த்துருக்கிறதுல என்னென்னா, ஒரு இன்வெஸ்டர் இருப்பாங்க, அவங்க ஆல்ரெடி ஒரு 25 lakhs 50 lakh rupees mutual ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ஒரு 2 லட்ச ரூபா இருக்கும். அவங்க கேட்பாங்க, சார் 2 லட்ச ரூபா இருக்குது, எலெக்ஷனுக்கு முன்னாடி ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடி போடவா பின்னாடி போடவா? So it's a no brainer. இது வந்து it's very very difficult. யார் வந்து இந்த இதுக்கு ஆன்சர் பண்ண முடியும்? மார்க்கெட் அவுட்லுக் வந்து எப்படி சேஞ்ச் ஆகுறது யாருக்குமே தெரியாது. அப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னதுன்னா, உங்களுக்கு வந்து if you are confident market fall ஆகும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா நீங்கள் போடாதீங்க. ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா இருக்கக்கூடிய மணி கூட நீங்கள் எடுத்துங்க, எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் அந்த விட்டுடுங்க, இந்த 2 லட்ச ரூபாய் மட்டும். See what they fail to அண்டர்ஸ்டாண்ட்னா 25 lakh rupees is already subject to market fluctuation. ஆனால் இந்த 2 லட்ச ரூபாங்கிறது it's is hardly 10% of the amount. So இந்த 10% வந்து ஈவன் அது வந்து ஒரு டபுள் கொடுத்தாலும் என்ன, அது டபுள் கொடுக்குது அல்லது கீழே இப்போ 10% கீழே விழுந்தாலும் அது வந்து on what way it will impact the overall portfolio. So என்னை பொறுத்தவரையும் லாங் டேர்ம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஹாரிசனாக இருந்ததுன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன்ஸ் ஆர் வந்து பட்ஜெட் இதெல்லாம் நான் ஈவெண்ட் அப்படிம்பாங்க. ஏதோ அந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு இது இருக்குமே ஒழிய லாங் டேர்மில் வந்து it will have a very very less impact. So India மேலே, இந்தியாவுடைய எக்கானமி அண்ட் இந்தியா க்ரோத் மேலே கான்ஃபிடென்ஸ் வைங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நல்லா பணம் பண்ணலாம். நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.